உங்க மனசு முழுக்க நான் தானே இருக்கேன். இதை ஏன் மறைக்கிறீங்க? ஏன் அன்பு உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க?
என் மனசுல நீ இல்லவே இல்ல. அத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. அதுதான் நிஜம், அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம்.
ஐயோ, சும்மா எதையாச்சும் சொல்லி என் மனசை மட்டும் மாத்தலான்னு பாக்காதீங்க. நீங்க என்ன காதலிச்சது நிஜம். நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதும் நிஜம். என்ன ஆள் வச்சு கடத்திட்டு போய் சுத்தியும் பூவால அலங்கரிச்சு ஒரு அழகான இடத்துல வச்சு நீங்க என்கிட்ட காதல சொன்னது உண்மை. அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கண்டிப்பா இருக்கும். எப்படி உங்களால மறக்க முடியும்?